ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Siragadikka Aasai நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்துடலாம். மனோஜ் வந்து இந்த மாதிரி கம்பெனி ஆடில் வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லவும், நாங்கள் எப்படி ஆதாயம் இல்லாமல் நடிக்க முடியும், எங்கள் வேலையை விட்டு வரணும்லன்னு முத்து கேட்குறாரு. இல்லை சந்தோஷ் தான் தான் சொன்னார், முத்து அதெல்லாம் கேட்க மாட்டார், அதெல்லாம் நல்ல மனசு இருக்குது அப்படின்னு சொல்லவும், சரி சரி அவரே சொல்லும்போது நான் வந்து நடித்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ஒரு வழியாக எல்லாருமே ஆடில் நடிக்கிறதுக்காக போகிறாங்க. டேரக்டர் வந்து கான்செப்ட் சொல்லிடுறாரு, இந்த மாதிரி நல்லா வசதியானவங்க, மிடில் கிளாஸ் இல்லாதப்பட்டவங்க எல்லாருமே வந்து இந்த கடையில் பொருள் வாங்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து கான்செப்ட்டு. மனோஜும் ரோஹிணியும் வந்து காரில் வராங்க, ஸ்ருதியும் வந்து ரவியும் வந்து பைக்கில் வராங்க. இவங்க வந்து முத்துவும் மீனாவும் கால் டாக்ஸியில் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லி ஆக்ட் பண்ண சொல்கிறாங்க. அந்த டேரக்டரை பற்றி திட்டிகிட்டே இருக்காரு. அண்ணாமலை சார் பேர் சொல்லி கூப்பிடுறாரு. இவங்க கரெக்டாக பண்ண மாட்டேங்க, அதை கரெக்டாக பண்ண மாட்டேங்க அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கவும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து முத்துக்கு சமத்தியாக கோவம் வந்துடுது. ஐயோ என்னையா டேரக்டருங்க, புரியலன்னா சொல்லி கொடு, அதை விட்டுட்டு எல்லாரையும் கண்டமணி பேசிகிட்டு இருக்கேன், எங்கள் அப்பா ஒரு பேர் சொல்லி கூப்பிட்றேன், உனக்கு அறிவு இருக்கா, போனால் போதுன்னு ஓசியில் நடிச்சு கொடுத்தா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்ல அந்த டேரக்டர் டென்ஷன் ஆயிடுறாரு. யார் ஓசியில் நடிக்க கூப்பிட்டா, ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் காசை வாங்கி வச்சுக்கிட்டு என்ன ட்ராமா பண்ணுறீங்களா, சந்தோஷ் சார் ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரங்கிற மாதிரி ரெண்டு லட்சம் காசு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மனோஜ் அப்படியே ஷாக் ஆகிடுறாரு. மொத்த குடும்பம் மனோஜை தூக்கிட்டு வந்து நடு ஹாலில் நிற்க வச்சுட்டாங்க. முத்து கேட்குறாரு, ஏன்டா நாங்கள் எங்கள் வேலையெல்லாம் விட்டு வந்து உனக்காக நடிப்பு செஞ்சு கொடுத்தா கொடுத்த காசை நீ எங்ககிட்ட சொல்லாமலே மறைச்சிருக்க, கேட்டால் குடும்பத்துக்காக தானே பண்ணுறீங்க, ஆக்டருக்கெல்லாம் தான் காசு கொடுப்பாங்க, உங்களுக்கெல்லாம் தரமாட்டாங்கன்னு வேற சொல்கிறீல்ல, இப்போ என்னடா பண்ணுவ, அப்போ அவங்க சொல்லலைன்னா நீ அதை அப்படியே மறைச்சிருப்பல்ல அப்படின்னு சொல்லவும், இல்லைடா நான் வந்து ஆட் எல்லாம் எடுத்து முடிச்சப்பறம் கொடுக்கலாம் தான் நினச்சேன் இதே சொல்கிறாரு. அடுத்த ரவி, டே அது கூட பிரச்சனை இல்லைடா, அவர் காசு கொடுத்துருக்காரு, அதை ஏன்டா நீ சொல்லலை அப்படின்னு சொல்லவும், இல்லைடா நான் ஆட் முடிஞ்சோடனே கொடுத்துடலாம் தான் இருந்தேன், இதையே திருப்பி திருப்பி சொல்லி கடுப்பேற்றவும் பொறுமையாக இருக்கிற நம்ம ரவியை ஃப்ளவர் வாஷ் எடுத்து மனோஜ் மண்டையை உடைக்க போயிடுறாரு. முத்து தடுத்து நிறுத்திட்டே, டே இருடா இருடா, அவன் வாயில் எப்படி உண்மையை உரைக்கிறதுன்னு தெரியும், நாலு கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன் அவன் எல்லாத்தையும் சொல்லுவான், சும்மா ரிப்பீட்டடாக சொல்லி நம்ம எல்லாரையும் வெறுப்பேற்றுறதுக்கு பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஓடுறாரு. மனோஜ் வந்து தப்பிச்சு சோபாலாம் குதிச்சு ஓடுறாரு. பிடிச்சி காலை திருவும் வந்து எல்லாருமே தடுத்து, விஜயா வந்து தடுத்து எல்லாருமே தூரம் போங்க அப்படின்றாங்க. அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மான்னு பின்னாடி போய் விழுகிறாரு. கையெடுறா டென்ஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. எல்லாருமே மனோஜை கோமா பார்க்குறாங்க. இன்றைக்கி எபிசோடு தூரம் முடிஞ்சிருச்சு. தெரிய வேண்டிய விஷயம் நிறைய இருக்கும்போது டேரக்டர் இந்த மாதிரி தேவையில்லாத காமெடியெல்லாம் இடையில கொண்டாந்து கொடுக்கும்போது யாருக்கெல்லாம் பார்க்க எரிச்சலாக இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாடா பாய்.